கூட்டணி தொடர்பாக அதிமுக, பாஜக கட்சிகளுடன் பாமக திரைமறைவு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ராஜ்யசபா எம்பியுடன் மத்திய அமைச்சர் பதவி தர வேண்டும் என்று பாஜகவிடம் பாமக நிபந்தனை விதித்துள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த நிர்மலா சீதாராமன், எல் முருகன் ஆகியோர் ஏற்கனவே வேறு மாநிலங்களிலிருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்வானதால் பாமக கோரிக்கையை பாஜக ஏற்கவில்லை. அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் தருமபுரி உள்ளிட்ட சில தொகுதிகளில் வென்றுவிடலாம் என பாமக நிர்வாகிகள் சிலர் தலைமைக்கு யோசனை கூறியுள்ளனர். சில நிர்வாகிகள் பாஜகவுடன் சேர வலியுறுத்துகின்றனர். இரண்டாயிரத்து பதினான்கில் அதிமுக திமுக தயவு இல்லாமல் பாஜக கூட்டணியில் வெற்றி பெற்றதையும் வரும் தேர்தலில் பாஜக மீண்டும் வெல்லும் என்ற கருத்து கணிப்புகளையும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். எந்த கட்சியுடன் சேர்ந்தால் பாமக எதிர்காலத்திற்கு நல்லது என ராமதாசும் Anbumani யும் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். நிர்வாகிகள் தொண்டர்களிடமும் கருத்து கேட்டு வருகின்றனர். ராஜ்யசபா சீட்டு வேண்டுமென அழுத்தம் கொடுப்பதால் கூட்டணி முடிவாவதில் இழுபறி நீடிப்பதாக பாமக நிர்வாகிகள் சொல்கின்றனர்.